சீத்தை பக்கத்துல போனவள் தன்னிடத்துல அபச்சாரப்பட்டவன் காக்காசுரன். ஆனா அவன் தலையை பிடிச்சு திருப்பி ராமனுடைய திருவடிகள்ல படும்படி வைத்தாள். அதைத்தான் அழகா சாதிக்கிறார் பாத்ம புராணத்திலே. தானம் தச்சிரஹ பாதையோஸ்தஸ்ய யோஜயாமாச ஜானகி. ஜானகி பிடித்து திருப்பி வச்ச உடனே வதார்கமபி காகுஸ்தா கிருபையா பர்யபாலயத்து. அப்பவே கொன்னு இருக்கணும் ராமனும் காக்காசுரனை, இருந்தாலும் விட்டான். போனால் போகிறது, தப்பித்து போகட்டும்னு விட்டுட்டான். அப்ப இதுல இருந்து நாம கதை என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ராவணன் ஏன் மாண்டு போனான், மாரீச்சன் ஏன் மாண்டு போனான், விராதன் கபந்தன் ஏன் மாண்டு போனான், இருக்கவே இருக்கானே பெரியவன் கரதூஷணாதிகள் 14,000 பேரும் யாரும் மாண்டு போனார்கள். எல்லாத்துக்கும் காரணம் சீத்தை அருகிலே இல்லாமை. இவ இத்தனை பேரும் மாண்டு போக செய்த சீத்தை கூட கிடையாது. ஆனா இங்க ஒருத்தனே ஒருத்தன் காக்காசுரன் தப்பிச்சு போயிட்டானே, ஏன் சூர்பனக்க தப்பித்தாள்? நேர கல்யாணமே பண்ணிக்கணும்னு ராமன் ஆசைப்பட்டாளா? ஆனா சூர்பனக்க காது மூக்கருந்ததே தவிர அவள் தலை தப்பியது காரணம் சீதை அருகிலே இருந்தது காரணம். ஏன் வாலிய கொன்றானி ராமன்? சீதை அருகிலே இல்லாதது காரணம். ஆக நீங்க எங்க வேணா, இதுல ஒண்ணு, இது நான் சொல்ற வார்த்தை இல்லை, நீங்க முதல் பக்கத்துல இருந்து கடைசி பக்கம் வரைக்கும் தள்ளி பாருங்க. ராமாயணத்துல எங்க ராமன் கொன்னிருந்தாலும் சீதை கண்டிப்பா அருகில இருக்கவே மாட்டாள். அவள் இருந்தால் எம்பெருமான் ரட்சிக்கிறானே தவிர அவன் ஒரு நாளும் தண்டிப்பது கிடையாது. அப்ப எவ்வளவு முக்கியம் அவள் அவன் அருகில இருக்கிறதுங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோமா? அதைத்தான் நம்மாழ்வார் சாதித்தார். அகலகில்லேன் இறையுமென்னு அலர்மேல் மங்கை உரை மார்பா. இந்த திருமார்பை விட்டு ஸ்ரீதேவி நாச்சியார் பிரிவதே கிடையாது. யாருக்காக? அங்க அவள் இருந்தா தான் நமக்கு நல்லது. அவள் மட்டும் மத்த பெண்களாட்டம் கொஞ்சம் பிறந்த வீட்டுக்கு ஒரு 10 நாள் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போய் அன்னைக்கு பார்த்து ஒரு சரணாகதன் போய் சரணம்னு அவ காலில் நின்னு இவருக்கு எல்லாம் பழசெல்லாம் ஞாபகம் வந்துடும். வாலிய கொன்னேனே, ராவணனை கொன்னேனே, இது இத்தனை இவருக்கு ஞாபகம் வந்துடும். இது வந்துருத்துனா கண்டிப்பா நம்மளை தண்டிச்சிருவே தவிர மன்னிக்கவே மாட்டான். அதனால எல்லாத்த விட நமக்கு முக்கியம் இப்ப அந்த நாச்சியார் திருமார்பை விட்டு பிரியாம இருக்கிறது. அவள் அங்க இருக்க இருக்கத்தான் நமக்கே ஒரு நம்பிக்கை. இந்த வார்த்தையை வாலி ரொம்ப அழகா சொல்லி வைத்தான். கம்பநாட்டாழ்வார் தான் ஒரு பாசுரத்தில் தெரிவிக்கிறார், வாலிய மறைந்திருந்து கொன்றான் ராமன். உடனே வாலிக்கு கோபம். பராங்முக வதக்கிருத்வா கோனு பிராப்த ஸ்வயா குண, மறைந்திருந்து கொன்னு நீ என்ன இப்ப நல்ல குணத்தை சம்பாதித்து விட்டாய், தப்பு பண்ணிட்டா ராமா என்று வரிச கேள்வி கணகளை தொடுத்தான். ராமன் அதுக்கு பதில் சொல்லிட்டே வந்தான். வாலி எத்தையுமே ஒத்துக்கல. ராமன், நான் உண்மையான காரணம் சொல்லட்டுமா, ஏன் என்ன மறைஞ்சிருந்து கொன்னே, பண்ணக்கூடாத தப்பெல்லாம் ஏன் பண்ணேன்னு நான் காரணம் சொல்லட்டுமான்னு. இவர் என்ன இப்ப புதுசா காரணம் கண்டுபிடிச்சிட்டாருன்னு ராமனுக்கு ஆசை. சரி சொல்லேன், எத்தனையோ பேர் எத்தனையோ சொல்லிட்டா கேட்டுட்டேன், இப்ப நீ சொல்றதையே சேர்த்து கேட்டுக்கிறேன். என்னைக்கு நாட்டிலேருந்து வெளியில வந்தேனோ ஊர்க்காரா சொல்றது அத்தனையும் கேட்டுக்கிறதா ராமனுக்கே இப்ப வேலையப்படுது. கடைசியா இப்ப வாலி சொல்லி முடித்தான், நீ இத்தனை தப்பு பண்றதுக்கு என்ன காரணம், என்ன மறைந்திருந்து கொல்ல என்ன காரணம் தெரியுமா? ஆவியை சனகன் பெத்த வண்ணத்தை அமிழ்தில் வந்த தேவியை பிரிந்தனை திகைத்தன போலும் செய்கை. கம்பர் ரொம்ப அழகா சாதிக்கிறார். ஆவியை, உனக்கு ஆவி போன்ற சீதாதேவியை, சனகன் பெத்த அன்னத்தை, ஜனகமன்னவன் பெற்ற அன்னப்பட்சியான சீதை, அமிழ்தில் வந்த தேவியை, அமிர்தத்தை கடையச் செய்தே திருப்பார்க்கடலிலிருந்து தோன்றிய தேவியை, பிரிந்தனை. ராமா நீ பிரிஞ்சு போயிட்டே, நீ என்ன பண்றேன்னு உனக்கு தெரியவே இல்லை, இதுதான் என்ன கொன்னத்துக்கே காரணம் இப்போ என்ன வாலி பதில் சொன்னாலும் கம்பர் ஆச்சரியப்பட்டார். இந்த உண்மையான பதிலை ஏன் ராமன் சொல்லிக்கலேன்னு கேட்டார். எந்த ஒரு புருஷனா இருந்தாலும் கணவன் என் மனைவி என்னை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் வீட்டுல வேற இடத்துல இருக்கா, அதனால நான் என்ன பண்றேன்னே எனக்கு தெரியலேன்னு வெட்கத்தை விட்டு சொல்லிக்க மாட்டான். அதனால ராமன் சொல்லிக்கல. அந்த வெட்கம் வாலிக்கு கிடையாது, தைரியமா சொல்லிட்டான். ஆனா உண்மை அதுதான். இப்போ சீத்தை விட்டு பிரிந்தபடியாலே என்ன பண்றோம்னே ராமனுக்கு தெரியாது படுத்தார். இப்ப நாம எந்த கதையில இருக்கோம்? அன்னைக்கு வாலி சொன்ன கலை அமிழ்தில் வந்த தேவியைன்னு உரைத்தான் அல்லவா வாலி. நம்ம கதை இப்ப அமிழ்தில் வந்த தேவி தான். அமிர்த மதன காலத்துல தானே ஸ்ரீதேவி நாச்சியார் திருப்பார்க்கடலிருந்து தானும் தோன்றினாள். எதற்காக பார்க்கடல் கடையப்பட்டது என்று கேட்கிறார் மைத்ரே பகவான் பராசரட பார்த்து. ஆக பார்க்கடல் கடைந்தது எதற்காக? அதிலிருந்து தானே ஸ்ரீதேவி நாச்சியார் தோன்றினாள். அப்ப நாச்சியாருக்கு இருக்கிற பெருமை என்ன? என்னென்னைக்கும் அவன் திருமார்ப விட்டு அகலாமல் இருந்து அடியார்கள் அவன் முன்னே போய் நின்று சரணாகதி பண்ணச் செய்தே தவறுகளை அத்தனையும் மன்னித்து அவனை தானும் தண்டதரனாக ஆக்காமல் கொடுப்பவனாக ஆக்குகிறாள். மோட்சத்தையே பெற்றுக் கொடுக்கிறாள். அதனால் அவள் இருந்தால்தான் நமக்கு வாழ்ச்சி. நேர போய் நின்னா கிடைக்கவே கிடைக்காது. நேர முதல்ல தாச்சியார் சன்னதிக்கு போய் அவரிடத்திலே குற்றங்குறைகளை சொல்லிக்கொண்டு மறுபடியும் பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி போய் நின்னு சரணாகதி பண்ண வேணும். இதைத்தான் கத்தியத்திரயம்ங்கிற அற்புதமான பிரபந்தம். பங்குனி உத்தரம் ரொம்ப நல்ல நன்னாள். பங்குனி உத்தரத்துலதான் ராமனுக்கு சீதைக்கும் கல்யாணமே நடந்தது. பங்குனி மாசம் உத்தர நட்சத்திரம். இன்னைக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போனோம்னா சேர்த்தி சேவைங்கிறது அன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான். மத்த 364 நாள் தாயார் ஸ்ரீரங்கநாச்சியார் சன்னதி வடக்கு வாசல்ல இருக்கு, ஸ்ரீரங்கநாதன் நம்பெருமாள் சன்னதி தெற்கு வாசல்ல இருக்கு. இவ ரெண்டு பேரும் பிரிந்தே தான் இருப்பார்கள். பிரிந்திருப்பார்கள்னா இங்க பிரிஞ்சிருப்பா. திருமார்ப விட்டு அவள் ஒரு நாளும் அகலுவதே கிடையாது. அவ என்னைக்கு அங்கதான் இருக்க போறா. இப்ப பெரிய பெருமாளை சேவிச்சானாலும் இந்த இடத்துல அப்படி முக்கோண வடிவத்துல நாச்சியார் எப்பொழுதுமே இருப்பாள். திருவேங்கடமுடையான சேவிக்கிறோம், திருமலையப்பனை சேவிக்க பக்கத்துல எந்த நாச்சியாரும் இல்லை. உடனே பயந்து போடுவோம், சாமி நாச்சியார் இல்லையே, எங்க நான் போய் இப்ப சரணாகதி பண்ண, அவள் கூட இல்லையே, என்னுடைய எங்கேயும் போகவே வேண்டாம். அவளுக்கு வாசஸ்தலம் இது, இங்கதான் அவள் இருப்பளே தவிர பக்கத்துல தேட வேண்டிய தேவையே கிடையாது. அப்போ ஒரு சந்தேகம் வரும், சாமி இந்த தனியா ஒரு கோவில் இருக்கே, நாச்சியார் அங்கேயும் இருக்கா, இந்த பக்கத்துல ரெண்டு பேர் ஸ்ரீதேவி பூதேவி இருக்கா, திருமார்பல வேற உட்கார்ந்து இருக்கா ஒரு நாச்சியார், இந்த மூணு இடம் எதுக்கு ஸ்ரீ மகாலட்சுமிக்கு நமக்கு சந்தேகம் வரும். மூணு இடத்துல இருக்கா இல்லையா? நீங்க எந்த கோவிலுக்கு வேணா போறோங்க, தனியா ஒரு ஸ்ரீதேவி மகாலட்சுமி சன்னதி இருக்கும், பக்கத்துல பெருமாள் பக்கத்துல ஸ்ரீதேவி பூதேவின்னு ரெண்டு பேரை காட்டுவார்கள். இந்த இடத்துல திருமார்பை விட்டு அகலாம ஸ்ரீதேவி நாச்சியார் இருக்கார். இந்த மூணு ஸ்தானம் எதுக்குன்னா, ஒரு குழந்தை தப்பு பண்ணிட்டுன்னு வச்சுப்போம், அது என்ன பண்ணும், அப்பா வீட்டுல இருக்கிறச்சே வாயை திறந்து பேசவே பேசாது. அவர் கிளம்பி சாப்பிட்டுட்டு வெளியில போயிடுவார். போனப்புறம் தனியா தாயார் இடத்துல வந்து பண்ண தப்பெல்லாம் முதல்ல சொல்லிடும். சொல்லிட்டு சாயங்காலம் அவர் திரும்பி வந்த உடனே நீ தான் பார்த்து சமாதானப்படுத்தணும் சொல்லி வச்சிரும். சரி வேற வழி பெத்துட்ட இல்லையோ சரின்னு ஒத்துனுடுவார் தாயாரும். இப்போ இது சாயங்காலம் அவர் வந்து பால் சாப்பிடுவார், ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு இருக்கச்சு இது கதவோரத்துல நின்றுட்டு இருக்கும். கார்த்தால சொன்னேன்னு ஞாபகம் இருக்கும் இல்லையோ அப்படின்னு மெதுவா கஞ்சாட மட்டும் காட்டும். உடனே அவ கிட்டக்க போய் அவர் இடத்துல பேச ஆரம்பிப்பாள். இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டானா நீ தான் கொஞ்சம் மன்னிச்சு விட்டுடணும் எனக்கு கிட்டக்க போய் பேசுறதுக்கு ஆரம்பிப்பாள். அவர் ஒத்துக்க மாட்டார். அதென்னமா நான் மன்னிப்பேன், என்னென்ன மாதிரி பண்ணிருக்கணுமேனு ரொம்ப வாதாடுவார். இந்த மனைவி பேசிட்டே இருப்போம், முடிஞ்ச வரைக்கும் தானும் வாதாடி பார்ப்பார். அதுக்கு மேலே அந்த கணவன் ஒத்துக்கலைன்னா என்ன சொல்லிடு தெரியுமா, இது இத்தனை வம்புக்கு நீர் தான் காரணம், அப்படி இருக்கிறச்சே இந்த மாதிரி கூடாதுன்னு கூடாதுன்னு சொன்னா நியாயமா? கேள்வி கேட்டா அதுக்கு மேல நான் மறுக்கவே முடியாது. என்ன பெத்ததே நான், நானே அதை சரிவர புரிஞ்சுக்கலன்னா அப்புறம் என்ன லாபம்? அதே தான் நாச்சியார் பெருமான இடத்துல சொல்லிடுவார், சிருஷ்டித்தது நீர். இந்த ரெண்டு நாள் இந்த கதையை வேற பார்த்திருக்கோம், இவன் தான் படைத்தான் இவன் தான் படைத்தான், இத்தனையும் படைத்துட்டு இப்ப மன்னிக்க மாட்டேன்னு மட்டும் நீர் பின்வாங்க பார்த்தீர்னா நடக்கவே நடக்காது, சிருஷ்டிக்கு பயனே இல்லாமல் போகும் என்று நாச்சியார் சொல்லுவார். இதுக்காக இப்ப மூணு இடம். முதல் இடம் என்ன, இந்த தகப்பனார் வெளியில போயிருக்கச்சே போய் தனியா நம்ம குற்றம் குறைகளை சொல்லிக்கிறோமா, அதுக்குதான் தனிக்கோவில் நாச்சியார்னு ஸ்ரீதேவி நாச்சியாருடைய சன்னதி. அப்புறம் அவள்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு பெருமாள் முன்னாடி வந்து நிற்போம். இந்த பக்கத்துல ரெண்டு பேர் இருக்காளே, சாயங்காலம் தகப்பனார் வந்த உடனே அந்த கதை ஓரத்துல நின்று சமிங்க காட்டி சொல்லி இந்த பிள்ளை அப்படி பண்றாப்புலதான் இந்த ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிறச்சே நாம போய் நின்னுண்டு தனிக்கோவில்ல சொன்னேனே உங்ககிட்ட கொஞ்சம் பேசி விடுறியா அவங்ககிட்ட அப்படின்னு இந்த ரெண்டு பேர் இடத்துலயும் சொல்லணும். அதுக்கப்புறம் திருமார்பலை ஏறி உட்காந்து காதோட காதா இவர் ரகசியம் பேசிடுவார். அதுக்கு தான் மூணாவது திருமார்பலை அமர்ந்திருக்கிறார். ஆக மூணு இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் எதுவும் தனக்காக வன்று, எல்லாமே நமக்காக, நமக்காகத்தான் அவர் ஒரு ஒரு இடத்திலும் இருக்கிறாள். அப்படி இருக்கிறவர்கள் பிரிந்திருக்க 364 நாளும் தனி சன்னதி. ஒரே ஒரு நாள் மட்டும் இங்கே இருந்து நம்பெருமாள் ஸ்ரீ ரங்கநாதன் திருவரங்கநாதன் அழகியமணவாளன் நாச்சியார் சன்னதிக்குள்ளே எழுந்தருளுகிறார். பங்குனி உத்தரம் அன்னைக்கு தான். அவர் என்ன பண்ணுவார், ஏழாம் உற்சவ தன்னைக்கு, இந்த பங்குனி உற்சவம் 4 பெரிய உற்சவம் ஸ்ரீரங்கத்திலே, அதுல பங்குனி உற்சவம் ஏழாம் உற்சவ தன்னைக்கு பக்கத்துல இருக்கிற அழகான திவ்யதேசம் உறையூர். உறையூர்ல நாச்சியார் சேவை சாதிக்கிறார். உறையூர் நாச்சியாரோட சேர்த்தி நடந்துடும். சேர்த்தினா அவளோட சேர்ந்து ஒரே சிம்மாசனத்துல அருள் பாலிப்பர். முடிச்ச உடனே எட்டாம் உற்சவம் ஆகி இது ஒன்பதாம் உற்சவம். ஒன்பதாம் உற்சவம் கார்த்தால 8 வீதியிலையும் சுத்தி சுத்தி வருவாள் நம்பெருமாள். நேர நாச்சியார் சன்னதிக்குள்ள போகிறதுக்கு பார்ப்பாள். அவளுக்கு தோணும், அதென்ன ஏழாம் உற்சவத்தன்னைக்கு உறையூர் நாச்சியாரோட போய் இருந்தீர், இன்னைக்கு இந்த இடத்திலே வந்தீர். கோவிச்சனுடைய ஒரு பெண்ணை போல இதுக்கு ஊடல், ஸ்ரீரங்க நாச்சியாருக்கு ஸ்ரீரங்கநாதனுக்கு ஒரு ஊடல் ஏற்பட்டு அவர் உள்ள வரச்சே பல்ல கோட சேர்ந்து தடால்னு கதவை சாத்திடுவார். இது வடக்கு வாசல் நாச்சியார் சன்னதியில. இவர் ஒரு ஒருத்தரையும் உள்ள போக பாப்பர், தடால் தடால்னு பண்டாரிகள்லாம் கதவை சாத்திடுவார். இவர் வெளியில வந்து நின்னுடுவார். என்னை ஏன் உள்ள விட மறுக்கிறீர்னு கேட்பார். அந்த உற்சவத்துக்கு பிரணய கலக உற்சவம்னு பேர். இந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஆறு இன்னைக்கு வரைக்கும் சேவிச்சிருக்கலன்னா எப்ப பங்குனி மாசம் வருதோ உத்தர நட்சத்திரத்தன்னைக்கு கார்த்தால 8:30 மணிக்கு கோலு போடணும். ஏன்னா சேர்த்தி நடக்க போறது மத்தியானம் 1:30 மணிக்கு தான். நீங்க கார்த்தால 8:30 9 மணிக்கு போய் நாச்சியார் சன்னதி வாசல் இருந்துட்டீங்கன்னா இது இத்தனை கோலாகலத்திலையும் நாம சேவிக்கலாம். இவர் வேகமா உள்ள போறதுக்கு வருவள், அவ விடமாட்டேன்னு மறுத்து கதவை சாத்துவள். இந்த பெருமாள் உள்ள உள்ள வர பார்ப்பர், மறுபடியும் மறுபடியும் கதவை சாத்திடுவள். கடைசியில இவர் போய் நிற்பர். நின்று பேசுறதுக்கு ஆரம்பிப்பாள் நாச்சியாரிடத்தே, ஏன் உள்ள விட மறுக்கிறீர்னு கேட்பார். அப்ப நாச்சியார் ரொம்ப அழகா பதில் சொல்லுவாள். இதெல்லாம் பண்டாரிகளும் அரையர் சுவாமிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிப்பா. நாச்சியார் பதில் சொல்றா, ஸ்ரீரங்க நாச்சியார், உம்ம தலைமுடியெல்லாம் ரொம்ப கலைஞ்சிருக்கு, உம்ம உடம்பு முழுக்க மஞ்சப்பொடி ரொம்ப தூவி இருக்கு, அங்கங்க நகைக்குறிகள் எல்லாம் காணப்படுகிறது, உம்ம மாலை வேலை அங்கங்க உதிர்ந்து போயிருக்கு, இதெல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு, நேற்று எங்கே சென்றீரோ அங்கேயே செல்லும் சொல்லிடுவள்.